உலகெங்கு வாழும் என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இயற்கை ஜோதிட சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 2024ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி சித்திரை 18 புதன்கிழமை மதியம் 2:29 திருவோண நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணிக்க இருக்கிறார். விருச்சிக ராசிக்கு இதுவரை 6ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த குரு பகவான் தற்போது 7ஆம் இடத்துக்கு சஞ்சரிக்கப் போகிறார். 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் ஓரளவுக்கு பைனான்ஸ் பிரச்சனை எல்லாம் சரி பண்ணி கொடுத்திருப்பார். இனி 7ஆம் இடத்தில் வரக்கூடிய குரு பகவான் எண்ணற்ற ஆசைகளை நிறைவேற்றப் போகிறார். எந்த கோச்சாரம் வந்தாலும் சரி, எந்த தசாபுத்தி நடந்தாலும் சரி, சிலருக்கு எந்த ஒரு பலனும் கிடைப்பதில்லை. எந்த மாதிரியான வீடியோ போட்டாலும் உயிர் மட்டும்தான் மிச்சம் இருக்கிறது என்றெல்லாம் கமெண்ட்ல வருகிறது. ஒருவருடைய ஜாதகத்தில் எவ்வளவுதான் தசாபுத்திகள் மாறினாலும் கோச்சாரம் மாறினாலும் நிலைகள் மாறாமல் இருக்கிறது என்றால் அதற்கு இயற்கை ஜோதிடம் வாருங்கள். விதி, மதி, கதி என்று 3 நிலைகள் இருக்கிறது. விதி என்றால் என்ன, மதி என்றால் என்ன, கதி என்றால் என்ன? அதற்கு விளக்கம் இயற்கை ஜோதிடம் உங்களுக்கு தெல்ல தெளிவாக எடுத்துரைத்து தொடர்ச்சியான உங்கள் தோல்விகளுக்கு வெற்றியை கொடுப்பதற்கு இயற்கை ஜோதிடம் காத்திருக்கிறது. உங்களுக்கு இயற்கை ஜோதிடம் மேல் நம்பிக்கை இருந்தால் உங்களுடைய சுயஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். அதற்கப்புறம் கஷ்டம் என்பது மழை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும். நம்மை வாழ விடாதவர் வந்தது வாசலில் வணங்கிட வைத்து விடும். இயற்கை ஜோதிடத்தில் வருமுன் காப்போம் என்ற ஒரு சிஸ்டம் ஆரம்பித்திருக்கிறோம். இதுவரை எந்த ஜோதிட சிஸ்டமும் அந்த மாதிரி அறிவிக்கவில்லை. இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் ஒவ்வொருவரும் இணைந்து சுய வாழ்க்கையை நிலைநாட்டிக் கொள்ளுங்கள். தற்போது விருச்சிக ராசிக்கு 2024ஆம் ஆண்டின் குரு பெயர்ச்சி பொது பலன் எப்படி இருக்கு என்று பார்ப்போம். கோச்சார ரீதியாக குரு பகவான் 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த 7ஆம் இடத்திற்கு சஞ்சரிக்கும் குரு பகவான் 5ஆம் பார்வையாக உங்களுடைய லாபஸ்தானமான 11ஆம் இடத்தை பார்ப்பார். ஆல்ரெடி அங்கு கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கேது பகவான் உங்களுக்கு சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது குரு பகவான் பார்வை என்பது மிகப்பெரிய யானத்தை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். அது மட்டுமில்லை, 11ஆம் இடம் என்பது சுற்றுலா ஸ்தலங்கள், யான மார்க்க ஸ்தலங்கள், கோயில், குளம் என்று எக்ஸட்ரா எக்ஸட்ரா. நீங்கள் இதுவரை செல்லாத இடத்துக்கெல்லாம் செல்வீர்கள். சிலருக்கு இந்த குரு பெயர்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இதுவரை முன்ன பின்ன ஏரோப்ளைன் ஏறாதவர்கள் கூட ஒரு சுற்றுலாவுக்காகவாவது நீங்கள் ஏரோப்ளைன் ஏறுவீர்கள். கப்பல் ஏறாதவர்கள் கூட சுற்றுலா ஸ்தலங்கள் செல்வதற்காகவோ கப்பல் ஏறுவீர்கள். இன்னும் எக்ஸட்ராவாக சொல்ல போனால் விருச்சிக ராசிக்காரருக்கு வெளிநாடு சுற்றுவதற்கு விருப்பமே இருக்காது. அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் கூட இந்தியாவில் உள்ள முக்கியமான இடத்துக்கு நீங்கள் செல்வீர்கள். ஏனென்றால் இது விருச்சிக ராசி ஸ்திர ராசி, உட்கார்ந்த இடத்துல தான் எதையும் ஆக்டிவேட் செய்ய பார்க்கும். விருச்சிக ராசி கிட்டத்தட்ட ஒரு பிள்ளையார் போல, பிடிச்சு வச்ச பிள்ளையார் எப்படி இருப்பாரோ, தன் தாய் தந்தையை சுற்றி எப்படி அந்த யானைக்கனியை பெற்றாரோ, அதே போல் இவர்கள் மற்றவர்களுக்கு ஏணியாக இருந்து மற்றவர்களை தாட்டி விடுவார்கள். இவர்களை அதிகமாக ஊர் சுற்றி பார்க்கணும் என்று ஆசைப்படவே மாட்டார்கள். அப்படி ஆசைப்படாதவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் குரு பெயர்ச்சிக்கு முன்னாடியோ அல்லது குரு பெயர்ச்சிக்கு பின்னாடியோ நீங்கள் நிச்சயம் சுற்றுலா செல்வீர்கள். 100% இது நடக்கும். அவரவர் வசதிக்கு தகுந்த மாதிரி, அவரவர் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி உள்ளூர் அல்லது உள்நாடு அல்லது வெளிநாடு, இந்த மூன்று நிலைகளில் ஏதோ ஒரு நிலையில் நீங்கள் ஆனந்தம் அடையப் போகிறீர்கள். மன மகிழ்ச்சியோடு சுற்றி பார்க்க போகிறீர்கள். உறவினர்கள் எல்லாம் உறவாடப் போகிறார்கள். 50% விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஆல்ரெடி உறவினர்களெல்லாம் உறவாடி கொண்டிருப்பார்கள். மீதம் 30% பேர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பேசாத உறவெல்லாம் பேசும். ரொம்ப நாள் பகைமையாக இருந்தவர்கள் கூட தானாக வந்து பேசுவார்கள். பகைமை நீங்கும். எதிரிகள் அவர்களே உங்களுடைய நல்ல எண்ணத்தை புரிந்து கொண்டு உங்களுக்கு சுமூகமான வேலையை செய்து கொடுப்பார்கள். பொதுவாகவே 80% விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதிரிகளிடம் தான் சகாயம் கிடைக்கும். அதிலும் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையே எதிரிடம்தான். அப்படிப்பட்ட அனுச நட்சத்திரத்துக்கு கூட அனைவருக்குமே மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த 2024ஆம் ஆண்டு மே மாதத்துக்கு மேல் ஒரு வருட காலம் உல்லாச உலகம் எனக்கே சொந்தம், ஜெயட ஜெயட ஜெயடா நீ ஜல்சா ஜெயட ஜெயட ஜெயடா உல்லாசமாக இருக்க போகிறீர்கள். இந்த விருச்சிக ராசியினுடைய பெருமை என்னவென்றால், விசாக நட்சத்திரமாக இருக்கட்டும், அனுச நட்சத்திரமாக இருக்கட்டும், கேட்டை நட்சத்திரமாக இருக்கட்டும், இந்த விருச்சிக ராசி 8ஆம் இடத்து ராசி என்று பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறோம். இந்த 8ஆம் இடம் என்பது என்னவென்றால் பிற்கூரில் தான் இவர்கள் வாழ்க்கை. குறைந்தது 50 வயதுக்கு மேல் தான் இவர்களுக்கு இளமையே திரும்பும். வயதாக வயதாகத்தான் இவர்கள் இளமை பொலிவே அதிகம் மின்னும். இந்த விருட்சத்தில் பிறந்தவர்கள் சிறு வயதில் எந்த மேக்கப்பும் செய்ய மாட்டார்கள். உழைப்பு உழைப்பு என்றே நேரத்தை கழித்து விடுவார்கள். தனக்கென்று ஒரு மேக்கப் கூட செய்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் குறைந்தது 46 வயதுக்கு மேலே தன்னை அழகுபடுத்திக் கொள்வார்கள். அதிலும் 50 வயதுக்கு மேலே இரும்பிலே ஒரு இருதயம் உழைக்குதோ, முதல் முறை என்னை காதல் அழைக்குதோ. என்ன சினிமா பாட்டு என்று நீங்க நினைக்காதீங்க. இன்னைக்கு எங்கும் சினிமா, எதிலும் சினிமா. இன்னைக்கு சினிமாக்காரங்க தான் ஆட்சியை ஆண்டு கொண்டிருக்காங்க. ஒருவர் உண்மையாலுமே நல்லது செய்தால் கூட அது வெளியே தெரியாது. ஆனால் சினிமாக்காரங்க சும்மா கையை அப்படி அசைச்சா போதும், உடனே தானத்தலைவன், சிங்கத்தலைவன், தங்கத்தலைவன் என்றெல்லாம் மக்கள் போற்ற ஆரம்பித்துவிடுவார்கள். விருச்சகத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், திருநங்கையாக இருக்கட்டும், 50 வயதுக்கு மேலத்தான் 50லும் ஆசை வரும், ஆசையுடன் பாசம் வரும், இதில் அந்தரங்கம் கூடாதம்மா, அதை நான் சொல்ல நான் சொல்ல சுகமாகுமா. இவர்கள் அந்தரங்கத்தை கூட விரும்ப மாட்டார்கள். ஆனால் தனக்கு இளமை திரும்புவதை தன்னை போல உணர்வார்கள். இது உண்மையா இல்லையா என்று அனைவரும் கமெண்ட்ல சொல்ல வேண்டும். நீங்க ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், திருநங்கையாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, விருச்சகத்தில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களும் சரி, 50 வயதுக்கு மேலே தான் உங்கள் இளமை திரும்பும் என்றது இயற்கை ஜோதிடம் மிக துல்லியமாக ஆராய்ச்சி செய்திருக்கிறது. ஏனென்றால் உங்களுடைய பருவ வயதில் போராட்டம் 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 என்று போராடி கொண்டே இருப்பீர்கள். 50 வயதுக்கு மேலே தான் அப்பாடா என்று, அதுவும் 80% பேருக்கு மட்டும்தான். மீதமுள்ள 20% பேருக்கு கடைசி காலம் வரை ஆயுள் முழுவதும் போராட்டம். இயற்கை ஜோதிடம் ஒவ்வொரு ராசிக்கும் துல்லியமாக ஆய்வு செய்து அதிலும் விருச்சிக ராசிக்கு 1% எக்ஸ்ட்ராவே ஆராய்ச்சி செய்திருக்கிறோம். நம்மளுடைய அனைத்து வீடியோவிலையும் கமெண்ட்ல அனைவரும் ஒப்புக்கொண்டிருக்கிறீர்கள். அதே போல் இதுவும் உண்மையா இல்லையா என்று நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்கு பொன்னான காலம். பொன்மகள் வந்தாள் பொருள் கோடி தந்தாள். எதற்கு இந்த பாட்டு? பொன்மகள் வரும் காலம் இது. யாருக்கெல்லாம் வெகு நாளாக திருமணம் ஆகவில்லையோ, ஆண்களுக்கு ஆக இருக்கட்டும் பெண்களுக்காக இருக்கட்டும், யாருக்கெல்லாம் திருமணம் வெகு நாளாக ஆகவில்லையோ, இந்த வருடம் உங்களுக்கு அழகான தேவதை, அழகான தேவன் வர காத்திருக்கான். நிச்சயம் ரொம்ப நாள் திருமணம் ஆகாதவர்களுக்கு 80% திருமணம் நடக்கும். ஒரு 20% காலக்கெடுவால், கிரக பாதிப்பால். நான் முன்னவே சொன்ன மாதிரி எந்த தசாபுத்தி வந்தாலும் ஒரு ஆணி கூட அசைய மாட்டேங்குது என்று நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த 20% பேர்களுக்கு என்ன வந்தாலும் நடக்காது. அப்படி நடக்காமல் உள்ளவர்கள் கவலைப்படாதீர்கள், இயற்கை ஜோதிடம் வாருங்கள். பொதுவாகவே விருச்சிக ராசிக்கு மட்டுமல்ல, அனைத்து ராசிக்கும் துல்லியமாக சொல்யூஷன் கிடைக்கும் இயற்கை ஜோதிடம் இடம். மக்களின் நலன் கருதி இயற்கை ஜோதிடம் உலக சாதனைக்கு ஒரு ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறது. அனைத்து ராசிக்கும் சரி, அனைத்து மதத்தினருக்கும் சரி, அனைத்து மொழிக்காரருக்கும் சரி, இனம் மொழி பாகுபாடு இல்லாமல் அனைவருக்கும் சொல்லித்தர காத்திருக்கிறது. பிறப்பென்றால் என்ன, இறப்பென்றால் என்ன என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இடைப்பட்ட வாழ்க்கையை வாழத்தான் நிறைய பேருக்கு தெரிகிறதில்லை. சாமி வரம் கொடுத்தால் பூசாரி தடுக்குது என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். அந்த பூசாரி யார்? பிறக்கும் போது வெற்று உடலோடு மட்டும் இல்லாமல் வெற்று அறிவோடு தான் பிறக்கிறோம். ஒவ்வொரு குழந்தையும் ஆன்மீகவாதியாக இருக்கட்டும், அக்யூஸ்டாக இருக்கட்டும், அல் கொய்தா தீவிரவாதியாக கூட இருக்கட்டும், யாராக இருந்தாலும் பிறக்கும் போது வெற்று அறிவோடு தான் பிறக்கிறோம். அங்கங்கே சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்க பார்க்கத்தான் பழகிக்கொள்கிறோம், கேட்க கேட்கத்தான் கற்றுக்கொள்கிறோம். நாம் எவ்வளவு கற்றாலும் கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. இந்த உலகம் பேரியக்கம். யாரும் ஒரு ஜாதிக்குள் அதை முடக்க முடியாது. ஏன் இதை இவ்வளவு உருக்கமாக சொல்றேன் என்றால், இஸ்லாத்தை கேட்டால் எங்கள் அல்லாஹ் தான் வானம் பூமி படைத்தது என்று அவர்கள் சொல்வார்கள். ஒரு கிறிஸ்துவரை கேட்டால் எங்கள் ஜீசஸ் தான் வானம் பூமி படைத்தது என்று சொல்லுவார்கள். ஒரு ஹிந்துவை கேட்டால் எங்கள் சிவன் தான் வானம் பூமி படைத்தது என்று சொல்வார்கள். இதெல்லாம் நாம் அறியா குழந்தையா இருக்கும் போது நம்பி விடுவோம். ஆனால் வளர்ந்த பிறகு பார்த்தோம் என்றால் ஒரே வானம் ஒரே பூமி தான் இருக்கும். கவுண்டமணி சொல்வது போல ஒன்று இங்க இருக்கு, மீதி இரண்டு எங்க இருக்கு என்று கேட்டால் யாருக்கும் பதில் தெரியாது. ஆனால் இன்னும் வாழையடி வாழையாக அதையே தான் நாம் ஃபாலோ செய்து கொண்டிருக்கிறோம். அது அவரவர்கள் நம்பிக்கையாக இருக்கட்டும்.
அது வேணாம் என்று நாம் சொல்லவில்லை. யாராக இருந்தாலும் சரி, நடைமுறையில் என்ன விஷயங்கள் இருக்கிறதோ அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் வரக்கூடிய ஃபியூச்சரில் பஞ்சம் என்பது இருக்கக்கூடாது. பஞ்சமில்லா வாழ்க்கை நீங்கள் வாழ வேண்டும் என்றால் விதி மதி கதி என்ப விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். எவ்வளோ பெரிய ஜோதிட வித்வானாக இருந்தாலும் சரி, அவர்கள் தன்னை மட்டும்தான் வளர்த்தி கொள்கிறார்கள். மக்களை ஒருபோதும் யாரும் வளர்த்தி விடுவதில்லை. ஆனால் இயற்கை ஜோதிடம் அப்படி அல்ல. எந்த மத குருமார்களாக இருந்தாலும் சரி, தன் காலை கழுவிடுவர்களுக்கு தான் மக்களை வைத்திருக்கிறார்கள். எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, ஓட்டு போடுறப்போ மக்களை கையேந்து நிலைக்கு தான் வைத்திருக்கிறார்கள். ஏன் இதையெல்லாம் இவ்வளவு தூரம் சொல்கிறோம் என்றால், ஜோதிடம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. வெறும் பரிகார பூஜைக்குள் அடங்குவது அல்ல. மிகப்பெரிய கல்வி, உன்னத கல்வி. இந்த கல்விதான் பாடத்திட்டத்திலே வர வேண்டும். ஆனால் மற்றவர்களுடைய வாழ்க்கை தரம் ஒரு வரலாறாகத்தான் இருக்கிறது தவிர இந்த கிரகநிலையில் சூட்சமங்கள் இருப்பதில்லை. இன்னுமே எப்படி கடவுள் இருக்கா இல்லையா என்று அறநம்பிக்கையோடு இருக்கிறோமோ, எனக்கு தெரிஞ்சு 40% பேர் தான் ஜோதிடத்தின் மேல் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள். 30% பேர் அற நம்பிக்கையோடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். 30% பேர் இது மூட நம்பிக்கை என்று தீர்மானித்து விடுகிறார்கள். ஏன் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால் அதற்கும் காரணம் உண்டு. ஜோதிட குருமார்கள் ஒரு குருஜியாக செயல்பட வேண்டும். ஒரு சிலர் அறகுறையாக தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கடை வைப்பது போல சில சிம்டம்ஸை தெரிந்துவிட்டு எதற்கற்றாலும் பூஜை புனஸ்காரம் என்று சொல்வதனால் அதை செய்து மனம் அலக்கடித்து மனம் வெந்து போய் இனி ஜோதிடமே பார்க்கக்கூடாது என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அப்படிப்பட்டவர்கள் கண்ணில் தான் இந்த இயற்கை ஜோதிடம் படும். இந்த இயற்கை ஜோதிடம் வீடியோ ஒருவர் கண்ணில் படுகிறது என்றால் இதற்கு முன்னே அவர் நிறைய விரக்தியாயிருப்பார். இதில் ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், திருநங்கையாக இருக்கட்டும், இது கூட உண்மையா இல்லையா என்று நீங்கள் கமெண்ட்ல சொல்லலாம். அப்படிப்பட்ட வெக்ஸ் நிலைக்கு போனவர்கள் கூட இந்த இயற்கை ஜோதிடம் மீண்டும் உங்களை உற்சாகப்படுத்தி, வாழ்க்கை என்றால் என்ன, வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம், வாழ்க்கை ஒவ்வொரு பாடத்தை நம்ம கற்றுக்கொள்ள நினைக்கிறது இறைவன் அருளால். அந்த இறையருள் என்றால் என்ன, அந்த இறைவன் கொடுக்கக்கூடிய வரத்தை எந்த பூசாரி தடுக்கிறது, இதை இயற்கை ஜோதிடம் சொல்லித்தர காத்திருக்கிறது. ஏனென்றால் உலகம் பூரா என்னால் ஒருவனால் எதையும் நிலைநாட்ட முடியாது. ஒரு கை ஓசையிடாது. அனைத்து கையும் சேர்ந்தால்தான் இந்த உலகத்தை நிலைநாட்ட முடியும். இந்த உலகத்தையும் உலகத்தில் இருக்க மக்களுக்கும் பஞ்சமில்லா வாழ்வை தர முடியும். அப்படி ஒரு வாழ்வை இயற்கை ஜோதிடம் கண்டுபிடித்திருக்கிறது. எவ்வளவோ பதிவுகள், எவ்வளவோ வீடியோக்கள் லட்ச லட்சமாக கோடி கோடியாக வியூஸ் போகுது. ஆனால் மக்களுக்கு தேவையான விஷயங்கள் அவ்வளோ வியூஸ் போகிறதில்லை. அதுவும் இயற்கை தான் காரணம். இருந்தாலும் நம்மளுடைய கடமை என்று ஒன்று இருக்கிறது. அவரவர் பிறப்பின் ஒரு கடமை இருக்கிறது. என்னுடைய கடமையை நான் ஒவ்வொரு பதிவிலும் எடுத்து வைக்கிறேன். ஒரு சிலர் இயற்கை ஜோதிடம் வந்து பயனடைகிறார்கள். இன்னும் நிறைய பேர் பயனடைய வேண்டும். ஒருவர் ஜாதகம் பார்த்து கொண்ட பிறகு அவர்கள் தெல்ல தெளிவாக மனநிலையோடு ஜாதகத்தை எதுக்காக பார்த்துக்கிறோம் என்று அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் வரக்கூடிய ஜெனரேஷன் வாழடி வாழையாக ஜோதிடம் என்பது மிகப்பெரிய கல்வியாகவும், சக குருமார்களுக்கு இயற்கை ஜோதிடம் வேண்டுகோள் என்னவென்றால், இதை வெறும் பரிகார பூஜைக்குள் அடக்காதீர்கள். இது எக்ஸட்ரா படிப்பிற்கு படியுங்கள், தேடுங்கள். எந்த ஒரு விஷயமும் தேட தேடத்தான் கிடைக்கும். தோண்ட தோண்ட புதையல் போல இந்த ஜோதிட பொக்கிஷமாக இருக்கும். இந்த ஜோதிடத்தை முழுமையாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் 120 வயது கூட பத்தாது. ஆனாலும் முடிந்த அளவுக்கு நம்மளுடைய திறமையை கொண்டு தேடுங்கள். அப்படி நீங்கள் தனிச்சையாக தேடி உங்களுக்கு கிடைக்கவில்லையா, அதற்கு பதில் வேணுமா? இயற்கை ஜோதிடம் வாருங்கள். அனைவருக்கும் மிக பணிவுடன் சொல்லிக் கொடுக்க இயற்கை ஜோதிடம் காத்திருக்கிறது. ஏனென்றால் நல்ல ஒரு ஜோதிட குருஜி உருவானால் ஒரு நாட்டுக்கே பெருமை. இனி ஜோதிட குருஜிகள் எப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம் இயற்கை ஜோதிடம் கற்றுத்தர காத்திருக்கிறது. ஏனென்றால் உலகம் பேரியக்கம் பறந்து விரிந்து கிடக்கிறது. ஒருவரால் அதை சீர்திருத்த முடியாது. இனி ஒவ்வொரு ஜோதிட குருஜியும் சாதனையாளராக மாற வேண்டும். மக்களுக்கு கிரக நிலைகளை சீர்படுத்தி தர கற்றுக்கொள்ள வேண்டும். இனி தொட்டதுக்கெல்லாம் அந்த பரிகாரம் இந்த பரிகாரம் வாழை மரத்துக்கு தாலி கட்டுறேன் என்றெல்லாம் அந்த அரைத்த மாவை அரைக்காமல், வரம் கொடுக்கிற சாமி என்றால் என்ன, அதை தடுக்கும் பூசாரி என்றால் என்ன என்பதை தெரிந்து கொண்டு, இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறோம். ஏனென்றால் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் பிறக்கும் போது பூர்வ ஜென்ம கர்ம வினைப்படித்தான் அந்த விதி அமைக்கப்படும். ஆனால் அப்படிப்பட்ட விதியை வாழும் காலத்தில் பிறப்பு இறப்பை மட்டும் மாற்ற முடியாது. ஆனால் நாம் வாழும் வாழ்வு நம்ம கையில் தான் இருக்கிறது. எவ்வளோ பெரிய ஸ்பீடு பிரேக்காக இருந்தாலும் ஸ்லோ ஸ்பீடாக இருந்தாலும் அந்த மேட்டில் அப்படியே அழகாக கடல் அலை போல மெதுவாக ஏறி இறங்கலாம். சிலர் தெரியாமல் பக்கத்தில் போய் பார்த்தோம் என்றால் சடர் என்று பிரேக் போடுவோம், தூக்கி வாரி போடுவோம். சிலர் அதை பார்க்காமையும் போயிடுவாங்க. ஏனென்றால் இதன் மேல் நம்பிக்கை இல்லை என்று ஒரே சொல்ல சொல்லிட்டு போயிடுவாங்க. அது அவர்களுடைய அறியாமை என்று எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன் விருச்சிக ராசியில இவ்வளவு தூரம் சொல்றோம் என்றால், விருச்சிக ராசிக்காரர்கள் ஒவ்வொருவரும் சாதனையாளர்கள். ஏனென்றால் விருச்சிக ராசியில் பிறந்து விட்டாலே இந்த 3 நட்சத்திரத்திலும் சரி, விசாகம், அனுசம், கேட்டை, இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் வாழ்வில் ஒவ்வொரு நாளை கடப்பதும் சாதாரண விஷயம் கிடையாது. இவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருடம் போல, அதே போல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவத்தை பெற்றுக்கொண்டே இருப்பார்கள். மிகப்பெரிய அனுபவசாலிகள். விருச்சிக ராசிக்காரர்களை யாரெல்லாம் சாதாரணவர்கள் என்று நினைக்கிறார்களோ அவர்களால் ஏமாந்து விடுவார்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் சாதனையாளர்கள். அந்த சாதனையாளர்களுக்கு இயற்கை ஜோதிடம் என்ன செய்கிறது என்று தெல்ல தெளிவாக தெரிய வேண்டும். அப்பொழுதுதான் அவருடைய சந்ததியும் சரி, இனி விருச்சிகத்தில் பிறப்பவர்களுக்கும் கஷ்டப்படாம தன்னுடைய சோதனை காலத்தையும் சாதனை காலமாக மாற்ற வேண்டும் என்று இயற்கை ஜோதிடம் தெல்ல தெளிவாக சொல்லித்தர காத்திருக்கிறது என சொல்லி, அதே நேரம் இந்த 2024ஆம் வருடம் இந்த குரு பெயர்ச்சி 7ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். 7ஆம் இடத்தில் இருந்து 5ஆம் பார்வையாக உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்வையிடுவார். 7ஆம் பார்வையாக உங்கள் ஜென்ம ராசியை பார்வையிடுவார். 9ஆம் பார்வையாக உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்வையிடுவார். ஆக 2ஆம் இடம் என்பது வருமானஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் எல்லாமே சூப்பராக இருக்கும். அந்த வருமானத்தை லாபஸ்தானமாக மாற்றக்கூடிய 11ஆம் ஸ்தானம், எவ்வளவு சம்பாதிச்சாலும் ஒருவன் பிற்காலத்தில் சேர்த்து வைப்பானா என்பது அந்த 11ஆம் இடத்தை வைத்துத்தான் அவரவர் சுய ஜாதகத்தில். இருந்தாலும் கோச்சார ரீதியாக 11ஆம் இடத்தில் ஆல்ரெடி உங்களுக்கு கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அந்த கேது பகவான் முழுக்க முழுக்க விருச்சிக ராசிக்கு நட்பானவர். இப்போ குரு பகவான் பார்வை பெறும் பொழுது அந்த கேது பகவான் மிகுந்த ஆற்றல் பெறுவார். அதனால் மன மகிழ்ச்சியான நிகழ்வுகளெல்லாம் நடக்கும். பிரிந்த உறவெல்லாம் ஒன்று சேரும். வாழ்க்கையில் கணவன் மனைவி பிரச்சனை எல்லாம் ஓர்ஸ் ஆகும். டிவோர்ஸ் ஆனவர்கள் கூட மீண்டும் சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கொஞ்சம் இறங்கி போய் பேசினால் போதும், நீங்கள் எப்போ வருவீர்கள் என்று காத்து தான் இருப்பார்கள் ஒழிய, ஒரு சிலர் வேண்டும் என்றால் வீராப்பாக கொஞ்சம் மூஞ்சி சலிச்ச மாதிரி பேசலாம். ஆனாலும் உங்களை மனசில் நினைக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. யாரெல்லாம் உங்களை வெறுப்பாக பேசினார்களோ, எதிரியாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், கட்டுன மனைவியோ கணவனோ பிரிந்தவர்களாக இருக்கட்டும், அவர்கள் மனதில் மீண்டும் நீங்கள் உதயமாவீர்கள். அப்படிப்பட்ட காலம். எவ்வளோ மைனஸாக நினைத்திருந்தார்களோ அந்த மைனஸ் எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு நீங்கள் செய்த பிளஸ்ஸை மட்டும் நினைத்து கொண்டிருக்க காலம் வந்துவிட்டது. அப்படிப்பட்ட ஒரு காலம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சுயஜாதகத்தை தூசி தட்டி எடுத்து அவரவர் தன்னுடைய அதிர்ஷ்டத்தை எப்படி தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இயற்கை ஜோதிடம் வாருங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். பொதுவாக அனைத்து ராசிக்குமே இயற்கை ஜோதிடம் இறைவனிடம் துவா செய்து கொண்டிருக்கிறது. விருச்சிகத்தில் பிறந்தவர்கள் கஷ்டத்தை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு தன் மன இஷ்டம் போல வாழ்வு வர நேரமாக இந்த நேரம் இருக்கிறது. இந்த நேரத்தில் கூடுதலாக இறைவனிடம் துவா செய்து நீங்கள் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று நலமுடன் வாழ வேண்டும் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.